என்னாச்சு அபி, திடீர்னு என்ன இதை கையில் வச்சிருக்க? அவ கையில் வச்சிருந்தது சூர்யாவும் அவனுடைய மனைவியும் இருக்கிற ஃபோட்டோ. நாளைக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி அக்காவுக்கும் மாமாவுக்கும் நினைவு நாள். அவங்க ரெண்டு பேரும் என்னையும் நிவியையும் அனாதையாக விட்டுட்டு போய் ரெண்டு வருஷம் ஆகுது. அதை சொல்லும்போது அபியால் அழுகையை கட்டுப்படுத்த முடியல. அபி அழாதடி ப்ளீஸ், உங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், தயவு செய்து அழாத. என்னதான் கௌதம் தைரியம் சொன்னாலும் அவனுக்கும் கண்ணு கலங்க தான் செஞ்சுது. அபி தேம்பி தேம்பி அழுகிறத பார்த்தவன் அவள் கையில் இருந்த ஃபோட்டோவை வாங்கி பெட்டில் வச்சான். ஒரு கையில் நிவியை தூக்கிக்கிட்டேன், இன்னொரு கையால் அவளை இழுத்து நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டான். இங்கே பாரு, நடந்த எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. இனிமேல் நடக்கிறது நல்லதாக நடக்கட்டும். தயவு செய்து அழாத. நாளைக்கு நினைவு நாளுக்கு என்ன செய்யணும்? அபி அமைதியாக இருக்க, சரி நீ கீழே இறங்கி வா, நான் இவனை கீழே தூக்கிட்டு போகிறேன். கௌதம் நிவியை ஆனந்திக்கிட்ட கொடுத்தான். நேராக ஈஸ்வரி ரூமுக்கு போனவன், குட் மார்னிங்மா, இப்போது வலி எப்படி இருக்குது? ஈஸ்வரி முகம் தெளிவில்லாமல் இருந்துச்சு. கௌதம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். முதல்ல நான் சொல்கிறத கேளு. ஈஸ்வரி சொல்ல, சொல்லுங்கம்மா. ஈஸ்வரி ஏதோ சொல்ல வாயை எடுக்கவும் அதுக்குள்ளே மல்லிகா அங்கே வந்துட்டாங்க. ஈஸ்வரி ஏதாவது வேணுமா? அமைதியாக இருந்த ஈஸ்வரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, ஒரு காஃபி எடுத்துகிட்டு வாங்க மல்லிகா கிட்ட சொல்ல, காஃபி தானே நான் எடுத்துக்கிட்டு வரேன் அத்தை. அம்மா நீ அத்தை கூடவே இரு சொல்லிட்டு சாரா கிச்சனுக்கு போனான். சொல்லுங்கம்மா, எது சொல்லணும்னு சொன்னீங்களே. இல்லை கௌதம், நான் அப்புறம் சொல்கிறேன், நீ ஏதோ சொல்ல வந்தியே அதை சொல்லு. நாளைக்கு சூர்யா அண்ணாவுக்கு நினைவு நாள், அதுதான் என்ன செய்யணும்னு கேட்க வந்தேன். நினைவு நாளா? ஈஸ்வரி அப்படியே கட்டில் உட்காந்துட்டாங்க. அதை கேட்கும்போதே அவங்களோட குரல் உடஞ்சிருந்துச்சு. அம்மா ப்ளீஸ், தயவு செய்து மனசை போட்டு அலட்டிக்காதீங்க, எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் கௌதம் சொல்ல ஈஸ்வரி தன்னிலைக்கு வர பத்து நிமிஷம் ஆச்சு.
சரி கௌதம், நாளைக்கு வீட்டில் திதிக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். அப்புறம் கோயிலில் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணு. ஐயரை வர வச்சு வீட்லேயே பூஜை பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் நீ தான் ஏற்பாடு பண்ணணும். அந்த ஏற்பாட்டை எல்லாம் போய் கவனி. ஈஸ்வரி சொன்ன மாதிரியே மறுநாள் எல்லாம் சிறப்பாக நடந்துச்சு. வீட்லேயே ஐயரை வர வச்சு திதி கொடுத்தாங்க, அன்னதானம் பண்ணாங்க. எல்லாமே அபி மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அடுத்த நாள் காலையிலே எழுந்து வீட்டில் ஒரு சின்னதாக கணபதி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க ஈஸ்வரி. அந்த பூஜையும் சிறப்பாக நடந்துச்சு. பூஜை முடிஞ்சு வந்தவங்க எல்லாம் போனதும் இந்த ரெண்டு நாளும் எல்லாரையும் வீட்டிலேயே இருக்க ஈஸ்வரி சொல்லியிருந்தாங்க. உங்கள் எல்லார்கிட்டேயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு வாங்க. அபி உன்னையும் தான் ஈஸ்வரி சொல்ல என்ன சொல்ல போகிறாங்களோன்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு எண்ணம். நடுநாயகமாக ஈஸ்வரி உட்கார்ந்துருக்க இந்த பக்கம் மல்லிகா ஆனந்தி, அந்த பக்கம் கௌதம், அபி, சங்கர், விஜி, ஆர்த்தி, சாரா எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. ஈஸ்வரி பேச ஆரம்பித்தாங்க. நான் நல்லா இருக்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டது. எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தில் எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறவன் கௌதம் தான். அதனால் அவன்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். கௌதம், அபி, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் ரெண்டு பேரோட விருப்பம் ரொம்ப முக்கியம். உங்கள் ரெண்டு பேருக்கும் இதில் விருப்பம் தானே? சொல்லு அபி, உன்னோட விருப்பம்தான் இதில் ரொம்ப முக்கியம். உன் மனசில் என்ன இருக்கோ அதை வெளிப்படையாக சொல்லு. நீ கௌதம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அபி திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்க. அம்மா எனக்கு ஓகே, அவளுக்கும் ஓகே தான் கௌதம் சொல்ல. நீ இரு கௌதம், அவ சொல்லட்டும். சொல்லுடி, அம்மா கேட்குறாங்கல்ல கௌதம் பரபரக்க. அபி அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தா. இதை பாரு அபி, உனக்கு ஓகே தானே? அபி தலையாட்ட ஈஸ்வரி முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். சரி நீங்கள் போய் உட்காருங்க. விஜி நீயும் சங்கரும் வாங்க. அடுத்தது உங்கள் ரெண்டு பேருக்கும் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்னடா இது இப்படி எல்லாருக்கும் முன்னாடியும் நிற்க வச்சு இப்படி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. ஆடி முடிஞ்சு ஆவணி ஆரம்பிச்சிடுச்சு. புரட்டாசி வர்றதுக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சாகணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சங்கர், உன்னோட பதில் என்ன? எனக்கு ஓகே அத்தை. விஜி, நீ? நீங்கள் சொன்னால் சரிதாம்மா. இப்போ இன்னும் இருக்கிறது ஆர்த்தியும் சாராவும் மட்டும்தான். கௌதம், இது உன்னோட பொறுப்பு. அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தமான வரனை நீ தான் பார்க்கணும். அது எப்படி? உன் பிள்ளைக்காக என் பொண்ணு சாரா இருக்கும்போது நீ எப்படி வெளியே நிச்சயம் பண்ணுவ? அது சரியாக வராத நீ. கௌதம்க்கு மனைவியாக வரவ இந்த வீட்டை எனக்கு அப்புறம் நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கு அபிதான் சரி. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் ஈஸ்வரி. இத்தனை வருஷமாக என் பொண்ணு மனசில் ஆசையை வளர்த்துட்டு இப்போ திடீர்னு வேறு சம்மந்தம் பண்ணுற. யார் மனசுலேயும் யாரும் ஆசையை வளர்க்கலை. கௌதமுக்கு அபியை தான் பிடிச்சிருக்கு. என் பெரிய பையன் விஷயத்தில் பண்ண தப்பை நான் இவன் விஷயத்தில் பண்ண மாட்டேன். எனக்கு என் புள்ள வாழ்க்கை தான் முக்கியம். சாராவுக்கும் நல்ல இடமா தானே பார்க்க போகிறோம். சாரா முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிச்சுது. கௌதம், ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்கள் நாலு பேரோட கல்யாணத்தை பற்றியும் அனௌன்ஸ் பண்ணிடலாம். அம்மா, கம்மிங் டுவெண்ட்டி செவன்த்து நிவியோட பர்த்டே, இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. அப்போது சாராவுக்கும் ஆர்த்திக்கும் நல்ல பையனாக பாரு. கௌதம் அப்போது நவீனை பற்றி சொல்ல, சாராவுக்கா ஆர்த்திகா? ஆர்த்திக்கு. ஆர்த்தி, நீ என்ன சொல்கிற? அத்தை, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு ஓகே தான். பையனோட பழக்க வழக்கம் எப்படி, ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதெல்லாம் எப்படி? மிடில் கிளாஸ்மா. பையன் ரொம்ப நல்ல மாதிரி, நம்ம ஆர்த்திக்கு பொருத்தமாக இருப்பான். ஆனந்தி, நீ என்ன சொல்கிற? அண்ணி, நீங்கள் செஞ்சால் சரியாக தான் இருக்கும். சங்கர், உன்னோட முடிவு? எனக்கு ஓகே தான் அத்தை, எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ ஆர்த்திக்கும் ஓகே தான். இன்னும் இருக்கிறது சாரா மட்டும்தான். சாராவுக்கும் ஒரு நல்ல பையனாக சீக்கிரம் பாரு. அதை நவீனோட வீட்டில் இருந்து வந்து முறைப்படி பேச சொல்லு. இதையெல்லாம் நீ தான் செய்யணும் கௌதம். சரிங்கம்மா. சரி, டைம் ஆச்சு, சாப்பிட்டு போய் படுங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்ததும் அபி நிவியை தூக்க, அபி, ரெண்டு நாளாக உனக்கு வேலை அதிகம், அதனால் நிவியனை ஆனந்திக்கிட்ட கொடுத்துட்டு மேலே போய் தூங்கு. அபி மேலே போனதும் அவள் பின்னாடியே கௌதமும் வந்தான். வேகமாக போனவ டோர் லாக் பண்ண போனான். அவள் கதவை லாக் பண்ணுறதுக்குள்ளே கௌதம் ரூமுக்குள்ளே வந்துட்டான். எங்கே வேகமாக கதவை சாத்துற?
நான் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை. கௌதம் அவளை நெருங்கி போக அபி பின்னோக்கி போய்கிட்டு இருந்தா. பின்னாடியே போனவ அப்படியே செவத்தில் சாஞ்சி நின்றுட்டா. அவளுக்கு ரெண்டு பக்கமும் கௌதம் கையை கொடுத்து நின்னான். அபியால் இந்த பக்கம் அந்த பக்கம் நகர முடியல. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. I am very happy. மணி ஆகுது, நீங்கள் ரூமுக்கு போங்க. யாராவது பார்த்துட்டு ஏதாவது சொல்ல போகிறாங்க. இதுதான் இனிமேல் என் ரூம். இன்றைக்கி ராத்திரி நான் இங்கே தான் தூங்க போகிறேன். நேராக அபியோட கட்டிலில் போய் படுத்துட்டான் கௌதம். என்னங்க ப்ளீஸ் உங்கள் ரூமுக்கு போங்க. நான் அப்படி போகணுன்னா நீ இப்படி என் பக்கத்தில் வந்து உட்காரு. நான் வரமாட்டேன், அப்போது நான் போக மாட்டேன். ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு நானாக போயிடுவேன். நீ அடம் பிடிச்சா இன்றைக்கி ராத்திரி நான் இங்கே தான் தூங்குவேன். நான் கீழே அத்தைக்கிட்ட போய் சொல்லுவேன். தாராளமாக சொல்லு. ஏன் இப்படி பண்ணுறீங்க அபி? நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய சந்தோஷத்தை வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் வா. முடியாது. அப்போ நான் அங்கே வரேன். நான் அங்கே வந்தால் உனக்கு தான் சேதாரம் அதிகம். கடவுளே, ஏன் இப்படி பண்ணுறீங்க? நீயா வந்துட்டா நல்லது. அபி அசையாமல் நிற்கவும் அப்போ நான் வரேன். ஐயோ வேண்டாம் வேண்டாம், நானே வரேன் இருங்க. அபி அவன் பக்கத்தில் போனான். இப்படி வந்து உட்காரு. அபி பக்கத்தில் உட்காரவும் அவன் அவன் மடியில் படுத்துக்கிட்டான். என்னங்க இது, யாராவது பார்க்க போகிறாங்க. யார் பார்த்தா என்ன, யாரும் மேலே வரமாட்டாங்க. எனக்கு பயமாக இருக்குது. எதுக்கு? முதல்ல நீ எழுந்துருங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல. என்ன திடீர்னு எப்படி உங்கள் அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க? ஏன் அம்மா நமக்குள்ளே கல்யாணம் நடக்கூடாதுன்னு சொன்னாங்களா என்ன? கௌதம் இப்படி கேட்கவும் அபி உஷாராயிட்டா. அபி ஓட்டு வாங்குறான், பார்த்து பதில் சொல்லு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டா. அப்படி இல்லை, அவங்க நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஓ, அதனால தான் மேடம் என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போனீங்களோ? என் அம்மாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். இப்போது நீ வா. கௌதம் அவளை நெருங்க. ஐயோ சாமி, என்னை ஆளை விடுங்க. முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க.
ராட்சசி, கொஞ்சமாவது மனசு இறங்குறாளா? இதுக்கெல்லாம் பின்னாடி நீ அனுபவிப்படி. அவளோட அருகாமை அவனையே ஏதோ பண்ண அவள் மடியிலேருந்து எழுந்தவன், அபி நான் ரூமுக்கு போகிறேன், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நான் உன் பக்கத்தில் இருந்தாலும் நான் என் கண்ட்ரோலை இழந்துருவேன், நான் வரேன். வேகமாக வெளியில் கிளம்புனவன் பட்டுன்னு திரும்பி அவளை இழுத்து முத்தம் கொடுத்துட்டு பாய் குட் நைட் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டான். அபி சிலை மாதிரி நின்றுட்டா.